نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிப்பவனும் கியாமத்தின் நாளின் அதிபதியும் தீர்ப்பு நாளின் நீதிபதியுமாக இருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கு அனைத்து புகழும், அவனால் அனுப்பப்பட்ட அனைத்து தூதர்களுக்கும், அழகிய முன்மாதிரி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும், உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து மறைந்த அனைத்து நல்லவர்களுக்கும், குறிப்பாக ஜும்மா தின தொழுகையை தொழ வந்திருக்கக்கூடிய நாம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றும் நின்று நிலவட்டுமா என்று சொல்லி என்னுடைய குத்துபா சிந்தனையின் கீழ் வருகின்றேன். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய குத்துபா சிந்தனையாக திகிலான திக் திக் நிமிடங்கள் என்ற தலைப்பின் கீழ் கடந்த சில நாட்களாகவே பத்திரிகைகளிலும் செய்தி சேனல்களிலும் பல்வேறு விதமான திகிலான திக் திக் நேரங்களை பார்த்தும் படித்தும் வருகின்றோம். அதோடு நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களில் திகிலான, த்ரில்லிங்கான, அதிர்ச்சியான நிகழ்வுகளை கடந்து வந்திருப்போம். இந்த நேரத்தில் உண்மையில் ஒரு மனிதருக்கு திகிலான திக் திக் நிமிடங்கள், அதிர்ச்சி தரக்கூடிய த்ரில்லிங்கான ஒரு நேரம் எது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமறையில எதை சொல்கின்றான், எது மனிதர்களுக்கு உண்மையில் திகிலை அடைய செய்யக்கூடிய செய்திகள், செயல்கள் எது என்ன என்பதையும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை திகிலாக பார்த்தார்கள், எதை அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியாக கேட்டார்கள் என்ற செய்திகளையும், மூமின்களுக்கு இந்த திகிலான திக் திக் நேரத்தில் இருக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன என்பதைத்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய குத்துபா சிந்தனையாக திகிலான திக் திக் நிமிடம் என்ற தலைப்பின் கீழ் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட அந்த திகிலான திக் திக் நேரத்தில் நாம் அனைவருக்கும் அருளையும் உதவியையும் தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு தலைப்புக்குள்ள வருகின்றோம். திகிலான திக் திக் நேரம், இது எந்த நேரம் ஒரு மனிதருக்கு என்று சொன்னால் அதை அல்லாஹ் திருமறை குர்ஆனில சொல்லி காண்பிக்கின்றான். ஒரு மனிதருக்கு உண்மையிலேயே அதிர்ச்சியூட்டக்கூடிய கதி கலங்கக்கூடிய ஒரு நேரம், காலம் இருக்கிறது என்று சொன்னால் அதை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். சூரா அல் முத்தஸ்ஸிர் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். மிக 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 ஒரு மனிதன் அதிர்ச்சி அடையக்கூடிய திகிலூட்டக்கூடிய நேரம் எதுவென்றால் ஃபதாலிக யௌமைதின் யௌமுன் அசீர், ஃபதாலிக யௌமைதின் யௌமுன் அசீர், சூர் ஊதக்கூடிய, எக்காலம் ஊதக்கூடிய அந்த நேரம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் அவன் சந்திக்கக்கூடிய மிக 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 முக்கியமான திகிலூட்டக்கூடிய நேரம் எதுவென்றால் மறுமை நாள், மரணத்துக்கு பிறகு அல்லாஹ் நம்மை எழுப்பக்கூடிய சூர் ஊதக்கூடிய எக்காலம் ஊதக்கூடிய அந்த நாள் தான் மனிதர்களுக்கு அதிர்ச்சி அடையக்கூடிய திகிலூட்டக்கூடிய திக் திக் நிமிடம் என்று அல்லாஹ்வுடைய வார்த்தையை பார்க்கின்றோம். நம்முடைய உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக் திக் நிமிடத்தை தான் தங்களுடைய வாழ்க்கையில அதிகமாக பயந்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூர் ஊதக்கூடிய நாளுக்கு பயப்படுவார்கள் என்று சொன்னால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள், நபிகளார் அவர்கள் மறுமையை குறித்து பேசக்கூடிய நேரத்தில், அதை குறித்து சிந்திக்கக்கூடிய நேரத்தில், பிரச்சாரம் செய்யக்கூடிய நேரத்தில் முகத்துல சிரிப்பையே பார்க்க முடியாது. அவர்கள் உள்ளச்சத்தோடு இருப்பார்கள். திகிலடைந்துதான் மறுமைக்குண்டான இந்த சூர் ஊதக்கூடிய நேரங்களை பற்றி சொல்வார்கள். சொல்வது மட்டுமல்ல, யதார்த்தமாக ஒரு மேகமூட்டம், ஒரு செவ்வானம், வானிலை மாற்றம் தென்பட்டு விட்டால் எங்கு அந்த திகில் நேரம், அல்லாஹ் வாக்களிக்கப்பட்ட அந்த திகில் நேரம், திகிலூட்டக்கூடிய நேரம் வந்துவிட்டதோ என்று சொல்லி வீட்டுக்குள்ள வந்து அங்கேயும் இங்கேயும் அலைந்து கொண்டு அதிர்ந்து கொண்டிருப்பார்கள். யார் அதிர்கிறார்கள்? பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபியாக தேர்வு செய்யப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திகிலூட்டக்கூடிய இந்த நேரத்துக்கு திகில் அடைகிறார் என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட ஒரு நேரம்?
எந்த அளவுக்கு திகில் நிறைந்ததுன்னு சொன்னா, முஸ்லிம்களுக்கெல்லாம் தெரிந்திருப்போம் நரகம் எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான நிகழ்வு, நரகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு படுபயங்கரமான நிகழ்வு. அந்த நிகழ்வு கூட இந்த சூர் ஊதக்கூடிய எக்காலம் ஊதக்கூடிய நிகழ்வுக்கு வராது. ஏன்னா நரகத்துல நரகவாசிகள் பேசுவார்கள். எப்படி தெரியுங்களா? சொர்க்கவாசிகளை பார்த்து சொர்க்கவாசிகள் அங்கு சொர்க்கத்துடைய தண்ணீரை எல்லாம் குடிச்சு சந்தோஷமா இருப்பாங்க. நரகவாசிகள் கேட்பாங்க, நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்களே, தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறீங்களே, நாங்க இந்த நரகத்துல பொசுங்கி கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் தர மாட்டீங்களா? அப்ப அந்த சொர்க்கவாசிகள் சொல்லுவார்கள், நீங்கள் உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வை மறந்து மறுத்து குறிப்பாக இணை வைத்துக் கொண்டிருந்ததனால் எங்களால் உங்களுக்கு எந்த உதவியும் இந்த நேரத்தில் செய்ய முடியாது. இந்த பேச்சுவார்த்தை நரகத்தில் நடக்கும். ஆனா அதை விட இந்த சூர் ஊதக்கூடிய திகிலான திக் திக் நிமிடம் எந்த அளவுக்கு கடுமை என்று சொன்னால் யாரும் பேச முடியாது. எந்த நபரும், குடும்ப தலைவரும், கணவரும் தந்தையும், குழந்தைகளிடத்துல தந்தை பேச முடியாது, மனைவி இடத்துல கணவன் பேச முடியாது, எல்லாம் விரண்டோடக்கூடிய நிலை. என்னடா இங்க நடக்குது, என்ன நிலைமை, அடுத்த கணம் அடுத்த நிமிடம் திக் திக் என்று ஒவ்வொரு மனிதனுக்கும் பதட்டத்தோடு தான் இருப்பான். ஏன்னா அந்த கால நேரம், சூர் ஊதக்கூடிய நேரம், அந்த அளவுக்கு அல்லாஹ் உலகத்துடைய மாற்றத்தை வைத்திருப்பான். அதிர்ச்சி அடைஞ்சிருவோம். நாம நினைக்கிற மாதிரி இன்னைக்கு வீடு, வானம், சூரியன், சந்திரன், மலைகள் எல்லாமே சீராக, வெயில் நேரத்துல கரெக்டான நேரத்துல வெயில், மழை நேரத்துல சரியான நேரத்துல மழை, இது போன்ற சீராக இது மாதிரி எல்லாம் உலகம் இருக்காது. அந்த நேரத்தில் அல்லாஹ் உலகத்தை அப்படியே புரட்டி போடுவான். யாரும் பார்க்காத உலகம், எந்த கண்ணும் எந்த காதும் கேட்டிராத பார்த்திராத சொர்க்கத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான்ல, அது போல எந்த கண்ணும் எந்த காதும் பார்த்திராத கேட்டிராத ஒரு உலகத்தை மனிதன் பார்ப்பான். எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? அந்த சூர் ஊதக்கூடிய நேரத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். சூரா அத்-தக்வீர் என்ற அத்தியாயத்துல அந்த அதிர்ச்சிகரமான திகிலான நேரத்தை அல்லாஹ் நமக்கு சொல்லி தருகின்றான். அந்த நேரத்துல எப்படி இருக்கும் உலகம் நம்ம பார்க்கிற மாதிரி இருக்காது. இத சம்சு குவ்விரத், சூரியன் தூக்கப்படும், சூரியன் இருக்காது உலகத்துல, சூரியன் இல்லாத ஒரு உலகத்தை நம்ம பார்ப்போம். வ இதன் நுஜூமுன் கதரத், நட்சத்திரங்கள் எல்லாம் உதிரப்படும், நட்சத்திரம் இருக்காது. வ இதல் ஜிபாலு சுயிரத், மலைகள் எல்லாம் பெயர்த்தெடுக்கப்படும், மலைகள் இருக்காது பூமியை பாதுகாக்க. வ இதல் பிஹாரு சுஜிரத், கடல்கள் எல்லாம் பற்றி எரிந்து கொண்டிருக்கும். அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ் அக்பர். இந்த தாரிக் என்ற அத்தியாயத்தை ஃப்ரீயா இருக்கக்கூடிய நேரத்துல, குறிப்பாக எப்பொழுதுமே திருமறையுடைய தொடர்புல நம்ம இருக்கணும். கொஞ்சம் கவனம் எடுத்து இந்த வசனங்களை தனியாக அல்லாஹ்வுடைய வார்த்தையை படித்து பாருங்க. எந்த அளவுக்கு அதிர்ச்சியூட்டக்கூடிய நிகழ்வுகளை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறேன் என்று சொன்னால், வ இதன் நுஜூமுன் கதரத்.
கடல்கள் பற்றி எரியப்படும். எவ்வளவு பெரிய உண்மையை இங்க சொல்றான் தெரியுங்களா அல்லாஹ்? நாம இன்னைக்கு சொல்றோம், இன்னைக்கு பரவலாக உலக அளவுல ஒரு எச்சரிக்கையை சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன எச்சரிக்கை? குளோபல் வார்மிங்க்கு நீங்க பயந்துக்குங்க, மக்கள் எல்லாம் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்த்துக்குங்க, கொஞ்சம் கவனமாக நீங்க வாழணும் என்று சுய வாழ்க்கைக்கு உண்டான நடவடிக்கைக்கு சொல்றாங்க. இந்த குளோபல் வார்மிங் குளோபல் வார்மிங்னு ஐநால இருந்து நம்முடைய இந்திய கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட், நம்முடைய கலெக்டர் உட்பட இதுல திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது என்னங்க குளோபல் வார்மிங்? புவி வெப்பமடைதல். இந்த புவி வெப்பமடைந்தால் என்ன நிகழ்வு நடக்கும்னு பயப்படுறாங்க. கடல்கள்லாம் பற்றி எரியும். நாம செய்யக்கூடிய படு பாதகமான காரியத்தினால, மனிதர்கள் செய்யக்கூடிய காரியத்தினால கவர்மெண்டுடைய அறிக்கை என்னன்னா, கடல்கள் பற்றக்கூடிய குளோபல் வார்மிங் வர வர இருக்கிறது. அதை எச்சரிக்கையா சொல்றாங்க. கவர்மெண்ட்டுக்கு அதானே சொல்ல முடியும், அதுதான் தெரியும். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குளோபல் வார்மிங்கை தான் அந்த இடத்துல சொல்றான், கடல்கள் பற்றி எரியும், இது நடக்கும். அல்லாஹ் அக்பர். இந்த மறுமை நாள்ல கடல்கள் பற்றி எரியக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்கும்னு சொன்னா, மலைகள் இருக்காது, சந்திரன் இருக்காது, சூரியன் இருக்காது. இப்படி ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு நேரத்துல மனிதன் இருப்பான். அடுத்த நேரம் அடுத்த நிமிடம் என்னன்னு தெரியாது. ஒவ்வொரு மனிதனும் ஏக்கத்தோடு திகிலடைந்து நிற்கக்கூடிய நேரத்துல குற்றவாளிகளை அல்லாஹ் தரம் பிரிப்பான். எப்படி தெரியுங்களாங்க? இந்த உலகத்தில் அல்லாஹ்வை மறுத்து மறந்து தான் தோன்றித்தனமாக இந்த உலக வாழ்க்கை தான் முக்கியம் என்று சொல்லக்கூடிய இந்த குற்றவாளிகளை அல்லாஹ் தரம் பிரிப்பானாம். அந்த தரம் பிரிக்கக்கூடிய செய்திகளை அல்லாஹ்வுடைய வசனமாக பார்க்கின்றோம். அதை பார்த்தால் உண்மையிலேயே இந்த இஸ்லாமிய மார்க்கம் தான் உண்மையான மார்க்கம். அல்லாஹ்வுடைய வஹி திருமறை குர்ஆன் அல்லாஹ்விடம் இருந்து வந்ததுதான். உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய விதமாக, இன்னைக்கு விஞ்ஞான ரீதியில உறுதிப்படுத்தக்கூடிய விதமாக இந்த செய்தியை பார்க்கிறோம். அந்த கடுமையான அந்த திகிலான நேரத்தில் இருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் குற்றவாளிகளை பிரிப்பான். எப்படி தெரியுங்களா? அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அந்த அதிர்ச்சியான நேரத்துல யௌமைதின் சுர்கா, குற்றவாளியுடைய கண்கள் நீல நிறமாக மாறும். இது அல்லாஹ்வுடைய வார்த்தை. குற்றவாளிகள் நிற கண்கள் நீல நிறமாக மாறும். அதே போல வில்தானி ஷீபா, முடிகள் நிறைக்கும். இது குற்றவாளிகளுடைய நிலை. அல்லாஹ்வுடைய வஹி எவ்வளவு பெரிய உண்மைன்னு சொன்னா, யௌமைதின் சுர்கா, குற்றவாளிகள் தவறு செய்தால் அவரை விசாரிக்கக்கூடிய நேரத்தில் அவன் என்னதான் பொய் புரட்டு பேசினாலும் அவனுடைய கண்கள் காட்டி கொடுக்கும்.
இது ஏதோ சாதாரணமான விஷயம். இன்னைக்கு விஞ்ஞானபூர்வமாக இதனை உறுதிப்படுத்துறாங்க. எப்படி தெரியுங்களா? இன்டர்நேஷனல் விசாரணை, இன்டர்நேஷனல் அக்யூஸ்ட், இன்டர்நேஷனல் லெவல்ல இன்வெஸ்டிகேஷன் செய்வாங்கல்ல. இந்த நார்மலான நம்முடைய இங்க இருக்கக்கூடிய வழக்குகளுக்கு இந்த விசாரணை போகாது. இன்டர்நேஷனல் விசாரணை இன்னைக்கு பாகிஸ்தான் கூட இந்த பெஹல்காம் தாக்குதல்ல என்ன சொல்றாங்கன்னா, நடுநிலையாக ஒரு இன்டர்நேஷனல் விசாரணை ஒண்ணு வைங்க, குற்றவாளிகளை கையும் களவுமா புடிங்க, புடிச்சு நீங்கள் கோ-, ந-, ஒரு இன்டர்நேஷனல் விசாரணை நடத்துங்கன்னு சொல்லி பாகிஸ்தான் சொல்லுது. ஏன்னா அதுல உண்மை வெளியே வரும்னு சொல்றாங்க. அப்ப இந்த இன்டர்நேஷனல் விசாரணையில என்ன நடக்கும் தெரியுங்களா? ஒரு குற்றவாளி யாரா இருக்கட்டும், குற்றவாளி அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி கொடுப்பாங்க ஒரு இருட்டு ரூம்ல. அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய வார்த்தை வைதல் ஜிபாலும் சுஜிரத் வைதல் பிஹாரும், இதெல்லாம் சூரியன் மறைக்கப்படும், சந்திரன் இருக்காது, இருட்டாயிரும்ல. கும் இருட்டில் இருக்கக்கூடிய நேரத்துல இன்டர்நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் என்ன பண்ணுவாங்க? கும் இருட்டா வச்சு அவனுக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சியை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அதனால என்ன நிலைமை மாறும் தெரியுங்களா? மூணு நாள், ஒரு வாரம், ஒரு மாசம், கடைசியாக அதிகபட்சம் ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்குள்ள குற்றவாளியாக இருந்தால், அவன் தவறு செய்தால் அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி அடைந்து இருட்டு அறையில் இருந்து அவனுக்கு உண்டான டார்ச்சரை கொடுத்தால் அவனுடைய கண்கள் நீல நிறமா மாறும். அவன் எதுவுமே சொல்ல வேண்டாம், ஃபைலை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இது இன்னைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. என்னங்க, குற்றவாளியுடைய வாயிலிருந்து எதுவுமே வர வேண்டாம், கோர்ட்டு க்ளோஸ், அதாவது கேஸை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கண்ணு மட்டும் ப்ளூ கலர் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அதுதான் அதனுடைய அடையாளம். இவன் குற்றவாளி தான், தப்ப செஞ்சுட்டு வாயை மூடி ஊமை சைத்தானா இருக்கிறான், புடிச்சு உள்ள போடு, கோர்ஸ் கேஸுடைய ஃபைல் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்ப என்ன இதுல தெரியுதுன்னு சொன்னால், இதைத்தான் அல்லாஹ் அந்த இடத்துல சொல்றான், குற்றவாளியாக இருந்தால் வில்தானு ஷீபா, முடிகள் நிறைக்கும், யௌமைதின் சுர்கா, கண்கள் நீல நிறமாக மாறும். வருதுங்களா? இன்னைக்கு உலகத்துல அதுதான் இன்டர்நேஷனல் விசாரணையா இருக்குது. அதைத்தான் அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்துல தவறு செய்தவர்களை கண்கள் நீல நிறமாக வைப்பான் என்று அல்லாஹ்வுடைய வார்த்தை. அடுத்து என்ன வார்த்தை? வில்தானி ஷீபா, முடிகள் நிறைக்கும் அதிர்ச்சியில. இதுவும் இன்னைக்கு விஞ்ஞானபூர்வ ஒரு நிரூபணம். என்னன்னா, நிறைய நபர்கள் முடி நிறைக்கிறது பாத்தீங்களாங்க. யதார்த்தமாக குடும்ப பாரம்பரியம், வயது ஒண்ணு, அதே போல விட்டமின் குறைவு, இதுவெல்லாம் ஆய்வின் அடிப்படையில வெளிவருது முடி நிறைப்பதற்கு. அடுத்து என்ன சொல்றாங்க ஆய்வின் அடிப்படையில முடி நிறைப்பதற்குண்டான காரணம், அவன் வாழ்க்கையில் அனுபவிக்கும் ஒவ்வொரு அதிர்ச்சி தரமான காரியம், அவனுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய காரியமும் அதனாலும் முடிகள் நிறைக்கும். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய வார்த்தையை இன்னைக்கு எவ்வளவு தெல்ல தெளிவாக இன்னைக்கு விஞ்ஞானம் உண்மைப்படுத்துது பாருங்க. இந்த திருமறை குர்ஆன் சாதாரணமாக சடங்குக்காக, சம்பிரதாயத்திற்காக ஏதோ வேலை வெட்டி இல்லாம தாவா பணியில் இல்ல. உண்மையாக மறுமையில இந்த திருமறை குர்ஆனை அல்லாஹ்வுடைய வார்த்தையாக அல்லாஹ் தந்து நாம் இந்த திரு குர்ஆனுக்கு மாற்றமாக நாம் நடந்தால் அதுக்கு பதில் சொல்லக்கூடிய அந்த நேரம் இருக்கு. அப்ப அல்லாஹ் அக்பர் இந்த நேரத்துல என்ன சொல்றான்னா, அல்லாஹ் குற்றவாளிகளுடைய முடிகள் நிறைக்கும் அதிர்ச்சிகளை பார்த்த நேரம். அதிர்ச்சி அடைஞ்சிட்டா என்னங்க, முடி நிறைக்கும், திகிலூட்டக்கூடிய நேரத்துல கண்கள் நீல நிறமாக மாறும். இதெல்லாம் இன்னைக்கு விஞ்ஞான ரீதியில் உண்மைப்படுத்தக்கூடிய செய்தியை தான் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். இதுதான் ஒரு மனிதனுக்கு திகிலான திக் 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 நிமிடம். நம்ம நினைக்கலாம், என்னங்க இது முடி நிறைக்குதாமங்க, கண்கள் நீல நிறமாமா, இதெல்லாம் என்ன, இதெல்லாம் இருக்குமா? இன்னும் நிறைய பேரு நான் எனக்கு நான் ஆரோக்கியமா பேசிக்கிட்டு இருக்கிறேன், நான் நல்லபடியா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன், குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கிறேன், ஜிம்முக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன், தெம்பா இருக்கிறேன், நான் மௌத்தாகுனா, மௌத்தான பிறகு எனக்கு மறுமை இருக்குமா, அதெல்லாம் ஒரு சம்பவம் இருக்கா என்றெல்லாம் இன்னைக்கு மக்களுடைய சில எண்ணங்கள். அதனால தான் தவறு செய்யறாங்க. அல்லாஹ்வை மறந்து, கபரை மறந்து, மரணத்தை மறந்து படு பாதகமான செயலுக்கெல்லாம் போறதுக்கு என்ன காரணம்? மௌத் என்பதை இருக்கிறது மறந்துட்டாங்க. சில பேர் நினைக்கலாம், இதுவெல்லாம் இருக்குமா, மறுமையா, சொர்க்காவா, ப்ளூ நிறமா, வெள்ளை நிறம் முடியா, இந்த மாதிரி டவுட் வந்துருச்சுன்னா மறுமை இருக்குதுன்னு டவுட்டா, இந்த திகிலான திக் திக் நிமிடம் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா, உங்களெல்லாம் மரணிக்கப்பட மாட்டோம் நினைக்கிறீங்களா, மீண்டும் எழுப்ப மாட்டோம் நினைக்கிறீங்களா? அப்படி ஒரு சந்தேகம் வந்து விட்டால் அதற்கும் அல்லாஹ் பதிலை திருமறையில சொல்லி காண்பிக்கின்றான். டவுட்டே வேண்டாம், இதுவெல்லாம் தெல்ல தெளிவாக நடக்கும். நாம சொல்லக்கூடிய ஒவ்வொரு வசனங்களும் தெல்ல தெளிவாக நடக்கும் என்று அல்லாஹ் அந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்துவதற்கு உலகத்திலேயே சில செய்திகளை சொல்றான். இதை நீங்க பாருங்க, உங்கள் மத்தியிலேயே சில காரியங்களை நம்ம செய்து கொண்டே இருக்கோம். இதை பார்த்து விட்டால் இது அனைத்தும் நடக்கும். மறுமை இருக்கு, மௌத் இருக்கு, கபர் இருக்கு, விசாரணை இருக்கு, எங்கேயும் தப்பிக்க முடியாது. இது அனைத்தும் நடக்கும். சந்தேகம் இருந்தா எதை பார்க்க சொல்றான் தெரியுங்களா? அல்லாஹ் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான், வறண்ட பூமியாக விவசாய நிலம் இருக்கு பாத்தீங்களா, அதை நீங்க சிந்திச்சு பாருங்க. அல் அர்லுல் ஜுரூஸ், அல் அர்லுல் ஜுரூஸ், வறண்ட விவசாய நிலத்தை நீங்க போய் பாருங்க. உங்களை மௌத்தாக்கிட்டு மீண்டும் எழுப்ப முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? விவசாய நிலத்தை நீங்க பாக்குறீங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் கரும்பு, கோதுமை, மாதுளை, இது மாதிரி நிறைய விவசாயத்தை போடுறாங்க. அதை அப்படியே அள்ளி எடுத்துடுறாங்க. அறுவடைக்கு பிறகு வறண்ட நிலமா தான் இருக்கும். மீண்டும் அல்லாஹ் ஒரு மழையை தருகின்றான், அதே கரும்பை முளைக்க வைக்கின்றான், அதே மாதுளை வெளிப்படுகிறது, அதே கோதுமை வெளிப்படுகிறது. மாற்றம் இருக்காங்க. அப்ப இதையெல்லாம் இப்படி நாம வெளிப்படுத்தக்கூடிய நேரத்துல உங்களை மரணித்து வெளிப்படுத்த மாட்டோமா? இதை அல்லாஹ் எவ்வளவு ஒரு அறிவுபூர்வமா சொல்றான் பாருங்க. மௌத் இல்ல, மரணம் இல்ல, இதெல்லாம் நடக்கக்கூடிய இந்த நேரத்துல இதெல்லாம் நீங்க அலட்சியமா பார்த்துட்டு போகாதீங்க, சந்தேகம் வரக்கூடாது. திருமறை குர்ஆன்ல அவ்வளவு அழகாக ஒரு சயின்ஸ் பாடத்தை அல்லாஹ் எடுத்துட்டு இருக்கிறான். சந்தேகம் வந்துருச்சா உடனடியா விவசாயத்தை விவசாயத்தை விடுங்க. வீட்டுக்கு முன்னாடி ஒரு முள் செடி வளருது, அதை வேண்டாம்னு சொல்லி வெட்டி வீசுறீங்க, கட் பண்ணி போடுறீங்க, மறுபடியும் அது வளர்ந்து நிக்குது. வளர்ந்ததுன்னு என்ன சொல்லுது? அடே இதுதான்டா வாழ்க்கை, மறுமையில உன்னையும் மௌத்தான பிறகு அல்லாஹ் எழுப்புவான். நீ செய்யக்கூடிய அனைத்து விஷயத்துக்கும் பொய், பொறாமை, புகட்டு எல்லாத்துக்கும் நீ அல்லாஹ் பதில் சொல்லணும். அணு அணு அளவு விஷயத்தும் தப்பிக்க முடியாது என்பதைத்தான் அந்த விவசாய செடிகள் உங்களை உணர்த்தும். இதில் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான், அஃபலா யுப்சிரூன், சிந்திக்க மாட்டீங்களா, இந்த விஷயத்தில் நீங்க சிந்திக்க மாட்டீங்களா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்மையான திகிலான திக் திக் நிமிடம் எதுவென்று சொன்னால் மறுமையில ஃபதாலிக யௌமைதின் யௌமுன் அசீர், ஒவ்வொரு நபரையும் மீண்டும் மீள் எழுப்பக்கூடிய அந்த சூர் ஊதக்கூடிய நாள் தான் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை பார்க்கின்றோம். அந்த நாளுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை அல்லாஹ்வை பயந்தவர்களாக வஹியின் அடிப்படையில் வாழக்கூடியவர்களாக வாழ்வோம் என்ற செய்தியை சொல்லி முதல் உரையை நிறைவு செய்கிறேன். இன்னல் அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்தவர்களே, உண்மையில் திகிலான திக் திக் நேரம் சூர் ஊதக்கூடிய அந்த யௌமுன் அசீர், அந்த மறுமை நாள் தான் என்பதை அல்லாஹ்வுடைய வார்த்தையாக நாம பார்த்தோம். இப்படி கடுமையான ஒரு நேரம், யாருடைய உதவியும் இல்லாமல் நிர்கதியாக நிர்வாணமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில், எந்த உதவியும் இல்லாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்மை பாதுகாக்கக்கூடிய செயல்கள் எதுவென்றால் அதை அல்லாஹ்வுடைய வார்த்தையாகவே பார்க்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான், ஃபல் யஹ்மல் அமலன் சாலிகன், நல்ல அமல்களை. இதையெல்லாம் உணர்ந்தவர்களாக மறுமையை நினைத்து, மரணத்தை நினைத்து, யௌமுன் அசீர் எக்காலம் ஊதக்கூடிய அந்த திகில் நாளை நினைத்து நல்ல அமல்களை செய்து இந்த உலகத்தை கடக்கக்கூடியவர்களுக்கு எந்த கவலையும் அந்த நாளில் இல்லை. அல்லாஹ் அக்பர். அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய வார்த்தையாக எப்படிப்பட்ட நல்ல அமல்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால், வலா யுஷ்ரிகு பி இபாதி ரப்பிஹி அஹதா, இந்த இறைவனுக்கு இணை வைக்காமல் நல்ல அமல்களை செய்ய வேண்டும். அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் நல்ல அமல்களை செய்ய வேண்டும். ஏன் நம்ம திரும்ப திரும்ப தௌஹீத் தௌஹீத் தௌஹீத், ஓரிரை கொள்கை ஓரிரை கொள்கை, தர்கா வேண்டாம், தட்டு வேண்டாம், தாயத்து வேண்டாம், சூனியம் பவர் இல்ல, சூனியம் நபிகளாருக்கு பலித்தது சொல்லாதீங்க, பெரும் பாவம், மன்னிக்க முடியாத பாவம், இது எல்லாம் திரும்ப திரும்ப ஏங்க சொல்ல காரணம்? தௌஹீது பிரச்சாரத்தை எவ்வளவு பெரிய பாதிப்பான நேரத்திலும் இந்த தௌஹீது பிரச்சாரத்தை திரும்ப திரும்ப மக்கள் மன்றத்தில் வைப்பதற்குண்டான காரணம் அந்த யௌமுன் அசீர், யாருடைய உதவியும் இல்லாத அந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய இந்த ஓரிரை நன்மைகள் தான், இந்த தௌஹீதுக்காக செய்யக்கூடிய நன்மைகள் தான் நமக்கு நன்மை தரும் என்று அல்லாஹ்வுடைய வார்த்தையாக பார்க்கின்றோம். ஃபல் யஹ்மல் அமலன் சாலிகன் வலா யுஷ்ரிகு பி இபாதி ரப்பிஹி அஹதா. அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் நல்ல அமல்களை செய்து வரக்கூடியவர்களுக்கு அந்த யௌமுன் அசீர்ல சிறப்பான நாள் தான், எந்த கவலையும் இல்லை என்று சொல்கின்றான். அப்படிப்பட்ட நல்லடியார்களாக தௌஹீதை வாழ்க்கையில் எடுத்து தௌஹீதை வாழ்க்கையில் பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் நல்ல அமல்கள் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் நாம் அனைவருக்கும் தருவானாக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.